ஆன்மீக அன்பு காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழோடும் உத்தராயணம் மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3/2025 மார்ச் மாதம் திங்கட்கிழமை. இன்று சதுர்த்தி, இன்று சுப முகூர்த்தம், இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:28. இன்றைய திதி இன்று அதிகாலை 12:58 வரை திருதியை, பின்பு இரவு 10:38 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 10:36 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:20 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:58 வரை கரசை, பின்பு காலை 11:48 வரை வனிசை, பின்பு இரவு 10:38 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று காலை 10:19 வரை குருட்டு, பின்பு ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 10:36 வரை பூரம், பின்பு உத்திரம். பூரத்துக்கும் உத்திரத்துக்கும் சந்திராசிரமம் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேச்சுக்கள் செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபார சம்பந்தமான பணிகள்லாம் கொஞ்சம் உங்களுடைய பணியாளரை கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க, முயற்சி பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சி என்ன, அந்த முயற்சி அனைத்தும் எந்த சூழ்நிலையும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்று கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உங்களுக்கு இந்த தற்பெருமை சிந்தனை, தற்பனை பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டால் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்க போது. உங்களுக்கு உங்கள் பலம் என்ன, பலம் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதால உங்களுடைய செயல்கள்லாம் ஒரு வெற்றியை நோக்கி தான் போக போகுது உங்களுக்கு. அதேமாதிரி ஒரு செலவு பண்ணிட்டு போது அந்த செலவு தேவையான கொஞ்சம் அந்த செலவுடைய தன்மையை அறிந்து கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். சமூக பணியில் ஒரு மாற்றமான நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு லாபம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். ரிஷபராசி என்று பார்த்தவங்க உண்டு ஒரு குழந்தைகளை பற்றி ஒரு புரிதல் ஏற்பட போகுது. பசங்க என்ன படிக்கிறாங்க, என்ன ஆசைப்படுறாங்கன்னு கொஞ்சம் அதை பற்றி ஒரு ஆறுதல் புரிதல் ஏற்பட போகுது உங்களுக்கு. உடைய கடன் சார்ந்த பிரச்சனை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், ஒரு மறைமுக சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் அறிந்து கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது உங்களுக்கு. கால்நடை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கால்நடை வளர்க்குற நண்பர்கள். அதே போல் கொஞ்சம் சிந்தனை போக்கில் ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும் உங்களுக்கு. அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. முடிவெடுப்பில் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. அதே மாதிரி அந்த முடிவெடுப்பில் கொஞ்சம் தடுமாற்றம் அலைச்சல் கொஞ்சம் இருக்குது தான் செய்யும் உங்களுக்கு. வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி ஒரு செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசி பார்த்தவங்க உண்டு நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் உங்களுக்கு ஒரு சாதகமான பலனையும் சாதகமான ஒரு வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால் எந்த முயற்சியும் உங்களுக்கு வீண் போக போகிறது கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய சேமிப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. பயன்படுத்தி கொண்டு சேமிப்பை கொஞ்சம் அதிகரித்து கொண்டால் உங்களுக்கு ஒரு தைரியமான ஒரு வருங்காலம் அமைப்போது உங்களுக்கு. வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவை என்னன்னு கொஞ்சம் அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு நபராகவும், அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஆதரவாக பேசக்கூடிய பழகக்கூடிய நபராக இருக்கீங்க நீங்கள். உங்களுக்கு நெருக்கமான உடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. இழுபறியான சில செயல்களை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகுது. ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கடகராசி பார்த்தா ஒரு ரெண்டு பிறமொழி சார்ந்த மக்கள் மூலம் ஒரு ஆதாயத்தை உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. உடன் பிறந்தெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய இருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த சிறுதூர பயணங்கள் மூலம் நல்லா ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய நபராக இருக்கீங்க. ஆன்மீக தொடர்பான செயல்பாடு ஒரு தெளிவு பிறக்க போது உங்களுக்கு. மருத்துவத்துறையில் உள்ள அன்புக்கு நல்ல ஒரு புதிய ஒரு முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. உடைய உயர் அதிகாரியுடைய ஆலோசனைகளை உங்களுக்கு புதிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு பாராட்டு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்மராசி பதவன் உண்டு. உடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் ஒரு உயர்வுக்கான ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பெலாம் பிரகாசமாக வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொடுக்கல வாங்கல ஆதாயம் ஏற்பட போகுது உங்களுக்கு. வெளியூர் வர்த்தக சம்பந்தமான செயல்பாடில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். வெளியூர் ஏதாவது வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. நீங்கள் விளையாட்டான பேச்சை குறைச்சி கொள்ளுங்கள். விளையாட்டு தான் வினயமாகும் சொல்லுவாங்கனால தேவையற்ற விளையாட்டான பேச்சை குறைச்சிக்கங்க. வெளி வட்டார புதிய அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஒரு கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு நிலையும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல் இருக்குது தான் செய்யும் உங்களுக்கு. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உங்கள் உத்தியோக பணியில் கொஞ்சம் சற்று கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. நீங்கள் இருந்து ஒரு பணியை முடிச்சுட்டு வருவது சிறப்பு உங்களுக்கு. ஓகேங்களா? யார் நம்பி எதுவும் ஒப்படைக்காதுங்க. அதே மாதிரி உங்களுடைய கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் பார்த்து சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கும் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடு வருமான சோர்வு மந்தம் இருக்குது தான் செய்யும், பார்த்துங்க. பூர்வீக சொத்துக்களால் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் பொழுதுபோக்கான செயல்பாடுக்கான சில விரயங்கள்லாம் ஏற்பட தான் போகுது உங்களுக்கு. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு கனிவு வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் உத்தியோகத்தை கொஞ்சம் தவறி போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே போல் சமூக பணி இருக்கிற அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பும் ஆதரவும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் நண்பர்களோட உதவியால் நல்லா லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலையும் அது ஒரு படிப்படியாக ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் வியாபாரத்தில் ஆடம்பர பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள்லாம் நல்ல ஒரு உங்களுடைய முயற்சிகளுக்கும் ஒரு புதிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவேண்டிய வரவுகள் கை கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒரு பயம் மறையக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உண்டு கொஞ்சம் நெருக்கமான மூலம் கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த சேமிப்பு விஷயங்கள் கொஞ்சம் ஆலோசனை பெற்று செயல்படுவது நல்லது உங்களுக்கு. போட்டி துறையுடைய அன்புக்கு நல்ல ஒரு சூழல் அமையுது. போட்டி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் பிரகாசமாக உங்களுக்கு. அதே மாதிரி நெருக்கமான வழியில் கொஞ்சம் நல்ல ஒரு சப்போர்ட்டும் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த உத்தியோக பண்ணியிருக்கிற அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. புதுசாக யாராவது வேலைக்கு முயற்சி பண்ணால் அந்த முயற்சி வந்து கண்டிப்பாக நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு ஒரு முயற்சி செய்கின்ற போது அந்த முயற்சி நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை பெறப்போகிறீர்கள். ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த கற்பனை கலந்த சில உணர்வுகள் எண்ணங்கள்லாம் வந்து சில நேரம் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட குண இயல்புகளை ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக காணப்பட போகுது உங்களுக்கு. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கங்கள் அதிகக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இந்த பூர்வீக சொத்துக்களால் ஒரு எதிர்பார்த்த ஒரு லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. இந்த வழக்கு தொடர்பான விஷயங்கள்லாம் ஒரு மாற்றம் சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் நாளாகவும் அமைப்பது உங்களுக்கு ஒரு மறைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மகர ராசி என்பது பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் நெருக்கமான அன்பனை கொஞ்சம் மனம் விட்டு பேசுவது மூலம் ஒரு புரிதல் ஏற்பட போகுது. மனம் விட்டு பேச நிறைய பிரச்சனைகள் ஒரு முடிவு கிடைக்கும். அந்த பிரச்சனைகளை மறையக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது மனசு விட்டு பேசுங்க. பிறருடைய ஆலோசனை சில விஷயங்களை பெற்று ஒரு தெளிவோடு ஒரு விஷயத்தை செய்கின்ற போது அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் போது உங்களுக்கு ஒரு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. சமூக பணியில் ஒரு தெளிவான சிந்தனையோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பும் முன்னேற்றம் கிடைக்கிற வாய்ப்பும் இருக்குது உங்களுக்கு. வழக்கு பணியில் ஒரு சாதகமாக சொல்ல அமைப்போது உங்களுக்கு. அரசு தொடர்பான செயல்பாடுகளில் கொஞ்சம் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த எழுத்துத்துறை சார்ந்த அன்புக்கெல்லாம் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் உடன் பிறந்த வேலை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திங்க. அதே மாதிரி மற்றவர்கள் மேலே ஒரு கருத்துக்களை கூறும்போது கவனமாக இருங்க. கருத்துக்கள் கூறுவதை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. வீண் வாக்குவாதங்கள், வீண் பேச்சுக்கள், வீண் சண்டைகள்லாம் தயவு செய்து வேண்டாம், தவிர்த்துருங்க. அதெல்லாம் உங்களுக்கு இந்த இசைத்துறை சார்ந்த அன்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு திறமையை காக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஒரு ஆரோக்கியமாக தொடர்பான ஒரு விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. உடல் சார்ந்த விழிப்புணர்வாக இருங்க. உங்களுக்கு ஒரு அசதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று கொஞ்சம் தேவையற்ற சிந்தனைகள்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். அடுத்ததில் வந்து அவங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும் பல எண்ணங்கள்லாம் வந்து தயவுசெய்து பல எண்ணங்கள்லாம் வேண்டாம். நல்லதே நினைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எதிர்பார்த்த வரவெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வரப்போகுது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய கையிருப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். தேவையற்ற கோபமும் தேவையற்ற விரயத்தையும் பிரச்சனையும் கண்டிப்பாக கொடுக்கறனால கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். மனசுக்கு ஒரு புதியமான இலக்குகள்லாம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. எந்த சூழ்நிலையும் அந்த சூழ்நிலையை அறிந்து பேசுவது பழகுவது நல்லது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் நெளிவு செலவோடு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாகும். ஒரு நிறைவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகும். ஒரு வெற்றி நாளாக ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.